வணக்கம் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Wish wishing everyone very happy, stupendous, prosperous, peaceful, joyous and happy Pongal. தமிழர் திருநாள் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, உழவர்களின் திருநாள் தான் பொங்கல். அதுதான் தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஏர்ல எடுத்து அந்த வயலை வந்து சீர் பண்ணி அந்த நாற்று நட்டு அவங்க கொடுக்கிற அந்த ஒரு அவுட்புட் தான் நம்ம வந்து வருஷம் முழுக்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து நம்ம சாப்பிட்றோம். ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க, இது உழவர் திருநாள் அப்படின்னும் சொல்லுவாங்க. மேஜராக ரைஸு, அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் இந்த மந்தில் தான் ஹார்வெஸ்ட் ஆகும். ஸோ தமிழ் மாத பிறப்பு படி பொங்கல்லாம் வச்சுட்டு இங்கே வந்து ஹாலிடே கிடையாதுங்க, ஸ்கூல் ஆஃபீஸ்லாம். ஸோ அதெல்லாம் சமைச்சிட்டு, ஏன்னா போகி வந்து அவங்கெல்லாம் கிளம்பின அப்புறம் தான் சமைச்சது. ஸோ அதனால் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணது. இது வந்து அந்த கரெக்டாக கரெக்டாக அந்த முகூர்த்த நேரத்தில் அந்த தமிழ் கேலண்டர் படி அதை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போன அப்புறம், மார்னிங் கிட் ஸ்கூல் போன அப்புறம் நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டு இப்போ வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து எதுவுமே வீட்டில் ஆரம்பிக்கணும். சுமூகமோ சந்தோஷமோ அட்ஜஸ்ட்மெண்ட்டோ கரெக்ஷனோ பர்ஃபெக்ஷனோ. ஏன்னா வந்து வீடு சுமூகமாக வீட்டில் இருக்கிறவங்க, எஸ்பெஷலி நம்ம ஹஸ்பண்ட் வந்து ஹாப்பியாக சியர்ஃபுல்லாக ஜாய்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒர்க்லேயும் சரி பிஸ்னஸ்லேயும் சரி வேர் எவர் you are கவர்மெண்ட்லேயும் சரி நம்ம அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஸோ வீடோட பேஸ் வந்து நம்ம வந்து சாலிடாக அப்படியே வச்சுக்கிட்டோம்னாலே அந்த ஒரு மொமெண்டம் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறது எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம். ஏன்னா நாங்கள் படிக்கும்போது எங்கள் அப்பா வந்து எங்களோட இருந்ததே இல்லை, எப்பவும் ட்ராவல்லே இருப்பார். ஸோ அதை பார்த்து பார்த்து வளர்ந்துட்டதுனால வீட்டில் என்ன மிஸ்ஸிங் அப்படிங்கிற இன்க்ரெடியன்ஸை வந்து ஃபீல் பண்ணணும்னு நினைப்பேன்னா. ஸோ இந்த தை திருநாளில் வந்து தை மகளோட வருகை வந்து உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுடைய ஒரு வேலை வியாபாரம் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷம், அமைதி, வெற்றி, நல்ல ஒரு வளர்ச்சி எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரேயரோடையும் ஒரு வாழ்த்தோடையும் நான் வந்து இது தொடர்ந்து வந்து இந்த குக்கிங் விலாக் மாதிரி. ஏன்னா பொங்கல் அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல். எதுக்கு ஹார்வெஸ்ட் பண்றோம்? சாப்பிட்றதுக்கு தான் விளைநிலங்கள்ல விளைவிக்கிறோம், ஹார்வெஸ்ட் பண்றோம். நிறைய நான் இதை பத்தி பேசியிருக்கிறேன். சேரிட்டி பண்ணணும் அப்படின்னா அது பெரிய லெவல்ல கவர்மெண்ட் நல்லா பண்றாங்க. நேத்திக்கு சமத்துவ பொங்கல் தமிழ்நாடு கவர்மெண்ட் இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, ரொம்ப நல்லா இருந்தது. இங்க மிடில் ஈஸ்டும் சரி, lot of clients are connected.
Dating back from U K, U S A, Europe, please take some time and go to Tamil Nadu. Uh, plan in advance during this harvesting festival Pongal. Uh, please coordinate with Tourism and Culture of Tamil Nadu and please visit a village where they really celebrate what is called Tamilar Thirunal Thai Pongal, which is the harvesting festival. Uh, the breeze from அந்த வயல்கள்ல கிடைக்கக்கூடிய அந்த சுத்தமான காத்து, அந்த வெளிச்சம், அந்த பச்சை பசேல்னு இருக்கிறது, அது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். எங்களுக்கு வந்து we hail from, எங்க மாமனார் ஊர் வந்து துளசேந்திரபுரம், பைங்காநாடு, மன்னார்குடி. ஸோ அங்கே வந்து சக்கரை பொங்கலோட அந்த அஞ்சு ஃபைவ் நாட்டுக்கறிக்காய் போட்டு பண்ற ஒரு கூட்டு, அதோட ஸ்பைசியா டேங்கியா சூப்பரா இருக்கும், ஸ்வீட்டா. அது எப்படி பண்றது, அதுக்கப்புறம் அந்த சக்கரை பொங்கல், அப்புறம் பரங்கிக்காய் லட்டு கறின்னு ஒன்று பண்ணுவாங்க. எல்லாத்துக்கான லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. டீட்டெயில்டாக நான் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ எவ்ரி இயர் கேமரா பிடிச்சி அதை எடுக்க முடியல, because இன்னைக்கு ஹாலிடே கிடையாது. அவங்களோட வேலைகள்லாம் அவங்கள கிளப்பிட்டு அவங்க கிளம்புறதுக்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டு தமிழர் கேலண்டர் படியும் அந்த பொங்கல் வச்சுட்டு நான் உங்களோட பேசுறேன். மறுபடியும் சொல்றேன், இந்த உழவர் திருநாளாம் இந்த தை திருநாள்ல உழவர்களோட வீட்டுகள்ல எந்தவித குறைபாடுகளும் மன குறைகளும் இருக்கக்கூடாது. அவங்க சந்தோஷமா இருந்தாதான் நமக்கு வந்து அவங்க சந்தோஷமா ப்ராடியூஸ் பண்ண முடியும். ஸோ எதானு இப்போ சேரிட்டி அப்படின்னா நம்ம நான் சொன்ன மாதிரி பெரிய லெவல்ல பண்ண முடியலன்னா கூட நீங்க நாங்க டிரைவ் பண்ணிட்டே இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து துப்புரவாளர்கள் வந்து அப்படியே கொடுத்துருவாங்க. எனக்கும் அந்த பழக்கம் உண்டு. எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம எங்க பாக்குறோமோ, இப்ப சென்னையிலயும் அதே மாதிரி தான் பண்ணுவோம். நமக்கு இங்க வீட்டுல டெலிவரி கொடுக்குற கிராசரி பீப்புள், அதுக்கப்புறம் லாண்ட்ரி பாய், அப்புறம் கிளீனர்ஸ், அவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்தாலே அதுவே பிக்கஸ்ட் சேரிட்டி. ஆஃபீஸோ கவர்மெண்ட் ஸ்பேஸோ உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஏதானு உங்க கையால நீங்க வந்து கொடுத்தீங்கனாலே that happiness spreads a lot of things. அவங்களுடைய ஒரு ஆசீர்வாதங்கள் வந்து மிக போதுமானது அப்படின்னு நான் நினைப்பேன். சில சமயம் சமைச்சும் கொண்டு போய் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த பொங்கல் தை திருநாள்ல தைமகளின் வருகை உங்கள் வாழ்விலும் வியாபாரத்திலும் உங்கள் அலுவலகத்திலும் எண்ணற்ற மகிழ்ச்சியையும் சுபிட்சத்தையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியையும் கொண்டு வர வேண்டும் என்று வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரையும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை தொடர்ந்து அந்த சின்னதான ஒரு சமையல் விளாக் ஒன்று வரும். ஏன்னா பொங்கல் தை திருநாள்னாலே சமையல் தான் மெயின். நல்லா வாழையில போட்டு நல்லா திருத்தமா சக்கரை பொங்கல் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு கரும்பு வச்சு சூரிய பகவானை வந்து வணங்கிட்டு நம்மளுக்கு சாப்பாடு போடுற பகவானையும் வணங்கிட்டு நம்ம ஆரம்பிக்கிறது தான் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான டே எங்களோட விஷயத்துல. அது என்னங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஸோ நிச்சயமா என்ஜாய் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட நிச்சயமா என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ்.
இனிய காலை வணக்கம். இங்கே வந்து தஞ்சாவூர், அவங்க பேசிக்கலி மன்னார்குடி, துளசேந்திரபுரம், பைங்காநாடு, அதுதான் எங்கள் ஃபாதர் இன்லாவோட ஹோம் டவுன். ஸோ அதோட ஒரு வழக்கப்படி அஞ்சு தான் கூட்டு, அது any five vegetables should be there. நாட்டுக்கரிக்காய், இது வந்து மொச்சக்காய், பூஷணிக்காய், பரங்காய், அதுக்கப்புறம் கேரட் ஃபார் டேஸ்ட், அவரைக்காய். ஆக்சுவலாக நாட்டுக்கரிக்கானா பூஷணிக்காய், அவரைக்காய், பரங்காய், வாழைக்காய், மொச்சக்காய், ஃபைவ் வந்துடுறது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு also comes there, but sweet potato. But இதுவும் கேரட்டும் நான் டேஸ்ட்டுக்கு போடுறேன். இது எல்லாத்தோட டீட்டெயில்டு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Wish you all a very happy Pongal. வீட்டில் வேலைகள் நிறைய இருக்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட் மோடில் ஒர்க் பண்ணுறது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு லெசன். ஸோ அது எல்லாமே ப்ரிப்ரேட்ரு ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா less than half an hour you can do both the Pongal அந்த கூட்டு டுகெதர். இது தவிர அங்கே அந்த மன்னார்குடியில் அவங்க ஸ்பெஷலாக பண்ணுறது வந்து இந்த பரைங்காய் லட்டு கறி வெல்லம் போட்டு, அதுவும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. எல்லாமே ஒரு ஃபாஸ்ட் மோடில் நீங்கள் பார்க்கலாம். Wish you all a very happy Pongal. நமக்கு இத்தனை வெஜிடபிளை விளைஞ்சு கொடுத்த விவசாயிகள் அனைவரும், எல்லா உலகத்தில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் நல்லா இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் எதுக்குமே கஷ்டப்படாமல் வாழ்வாதாரம் உயர்ந்து நல்லா இருக்கணும். நன்றி.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட,
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட.
புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனிச்சிடும் வாழும் நாள் வரை.